பீகார் சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு நடக்க இருக்கிறது சார் இரண்டு கட்டமாக. இதுல ஆம் ஆத்மி கட்சி தனியா நிக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஆதரவு அங்க இருக்கு சார்? எப்படி கள நிலவரம் என்ன சார் பீகார்ல?
பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் கட்சி அதுவும் தனியாக தான் நின்றுட்டு இருக்கு. 254 43 தொகுதி என்னமோ தனியாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அங்கே சிராக் பாஸ்வான்னு ஒரு கட்சி இருக்குது. அவர் வந்து bjp கூட்டணியில் அமைச்சராக இருக்கார், கரண்ட்ல அமைச்சராக இருக்கார். இப்போ வந்து அவர் 45 சீட்டு அல்லது 54 சீட்டுன்னு ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்காரு. அவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நீங்கள் தரலன்னா நான் வந்து என்ன ஜன் சுராஜ் அந்த கட்சியில் கூட்டணியில் வச்சிருவோம்னா இந்த தடவை நிறைய வாக்குகள் பிரியும். ஏன்னா 3 கூட்டணி நிற்குதாங்க. இப்போ போன எலெக்ஷன் வந்து ஜன் சுராஜ் கிடையாது. அவர் வந்து ஒன்றும் அரசியல் வியூக வகுப்பாளராக இருந்துக்கிட்டு 2 மணி நேரத்துக்கு 11 கோடி ரூபா வாங்கினேன்டார். முந்தானத்து பேட்டியில் சொல்றாரு, 2 மணி நேரம் நான் வந்து கவுன்சிலிங் கொடுத்தேன், 11 கோடி ரூபா வாங்கிட்டு வந்தேன். அது யாருங்கிறது நமக்கு தெரியும். நம்ம பழையூர் பண்ணையார்கிட்ட தான் வாங்கிட்டு போனார். கூட்டு வந்தது ஆதவ் அர்ஜுனா, காசு வாங்கிட்டு போனது 11 கோடி. அதான் அதெல்லாம் தெரியும். அவர் அப்படியே சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அதை விட இதில் என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. அது 3 கூட்டணியாக நிற்குது. இந்த தடவை பீகார் எலெக்ஷன் வந்து டஃப்பாக தான் இருக்கும். இப்போ நேற்று நம்முடைய சுப்ரீம் கோர்ட் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. என்னன்னா, நீக்கப்பட்ட 66,000 வாக்காளர்களின் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இன்னும் 2-3 நாள் என்ன செஞ்சிருவாங்க, அந்த நீக்கப்பட்டவர்களுடைய பட்டியலை அவங்க ஆன்லைன்ல வெளியிட்டுருவாங்க. அதை அந்த கட்சிகளை சரி செய்யும். ஆனால் இந்த தடவை பீகார் எலெக்ஷன் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியும் அவர் நம்ம இவர் நிதிஷ்குமாருடைய கட்சியும் தான் இது வரைக்கும் 3 வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. மறுபடியும் ஜெயிப்பாங்க. ஏன்னா நலத்திட்டங்கள் மக்களை சென்றடையக்கூடிய, இவங்க வந்து கூட்டணி பலத்தை நம்புறாங்க. ஆனா அவங்க கூட்டணி பலத்தை நம்பல. பிஜேபியோ மாண்புமிகு முதலமைச்சர் மோடிஜியோ கூட்டணி பலத்தை நம்பல. மக்களுக்கு நாம சேவை செஞ்சிருக்கோம், விவசாயிகளுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 6,000 ரூபா நம்ம கொடுத்துருக்கோம், இப்போ மகளிருக்கு 10,000 ரூபா, அந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்களை பீகார் மக்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க. மக்கள் கிட்ட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க வந்து எப்படி ஜெயிப்பாங்கன்னு நான் சொல்றேன்னா, கூட்டணி பலத்தை நம்பல. அவர் சிராக் பாஸ்வான் இருந்தாலும் இருக்கிற போற, அது ரெண்டாவது விஷயம். ஆனா மக்கள் அவங்கள என்ன செய்வாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. பிஜேபியும் நிதிஷ்குமார் கூட்டணியும் நிச்சயமா ஆட்சிக்கு வரும். எதிரில் வரவங்க தான் யாருன்னு முடிவு பண்ணிக்கிறோங்க.
பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் வந்துட்டு இப்போ ஒரு சவால் விட்டுருக்காரு இந்தியா பார்த்து, இப்போ தாக்குதல் நடத்தி பாருங்க, உங்களோட பர்சன்டேஜ் உயர்த்தி காட்டுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இது எந்த விதத்துல பாக்குறது சார்?
பரமசிவன் கழுத்துல ஏறி உட்காந்துருக்கோன்ட்டு பாம்பு கருடா சௌக்கியமான்னு கேட்டுச்சான் அந்த கதையா. இப்போ ஒரு முந்தா நேற்று முகமது யூனுஸ் அவர்கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டிருக்கார் ShehbazSharif. யார்கிட்ட போய் பங்களாதேஷுடைய ஜனாதிபதியாக இருக்கிற முகமது யூனுஸ் கிட்ட போய் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்காரு. என்னன்னா, உங்கள் நாட்டை எந்த நாடாவது தாக்கினால் எங்களை தாக்கியது போல, எங்கள் நாட்டை யாராவது தாக்கினா உங்களை தாக்கியது போல. அதான் ரெண்டு நாடும் ஒன்றாயிடுச்சுன்னு அர்த்தம். அது இராணுவ ஒப்பந்தம் போட்டு அவ்வளோதான். நீங்கள் மாநிலமாயிட்டீங்க. பாகிஸ்தான் ஒரு மாநிலமாகி போச்சு, பங்களாதேஷ் ஒரு மாநிலமாகி போச்சு. நீங்கள் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு இராணுவமாக்கிட்டீங்க, கையெழுத்து போட்டீங்க, ஒப்பந்தம் போட்டீங்க. 20 நாளைக்கு முன்ன சவுதி அரேபியாவில் போய் சல்மான் பின் முகமது கிட்ட போய் என்ன செஞ்சிருக்கீங்க, அதே ஒப்பந்தம் தான். என்ன, உங்கள் நாட்டை யாராவது ஒரு நாடு தாக்கினால் என்னை தாக்கியது போல, என் நாட்டை ஏதாவது ஒரு நாடு தாக்கினா உங்களை தாக்கியது போலன்னு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அப்படின்னா என்ன? ஒரே இராணுவம் ஆகி போச்சுன்னு அர்த்தம். அது என்ன சர்வதேச அரசியலுக்கு புரியாமல் இருக்காங்க அரசியல்வாதிகள், பிரதமர்கள், அதிபர்களா என்ன முட்டாளா? ஒரே இராணுவம் ஆக்கிட்டீங்க, ஆக்கிட்டு நீங்கள் சவுதி அரேபியா ஒரு மாநிலம் ஆகி போச்சு. இந்த 3 நாடு ஒன்றா சேர்ந்து 3 மாநிலங்களாக ஆயிடுச்சு, இராணுவத்தை ஒன்றாக்கிடுச்சு. இப்போ என்ன கேட்குறாரு, இந்த கருடா சௌக்கியமா கதை தான், கழுத்து மேலே பரமசிவன் கழுத்து மேலே ஏறி உட்காந்துருக்கேன், இப்போ நீங்கள் உங்கள் பர்சன்டேஜை காட்டுங்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கருடன் அந்த பாம்பு பரமசிவன் காலத்துலேருந்து எப்பமாச்சும் இறங்கும்ல, இறங்கும் போது உங்களுக்கான பதிலடி உங்களை இல்லாமல் ஆக்கிடுவாங்க. மோடிஜியை பற்றி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அவங்க மோடிஜியும் சரி அமித்ஷாஜியும் சரி 30 வருஷம் முன்ன குஜராத்தில் ஒரு இல்லாத குற்றத்துக்காக வேண்டி ப. சிதம்பரம் அவர் என்ன செஞ்சார், ஒரு 90 நாளாக 100 நாளாக என்ன சிறையில் இல்லை செய்யாத குற்றம், செய்யாத குற்றத்துக்காண்டி 90 நாள் 100 நாள் சிறையில் வச்சு அவங்க 30 வருஷம் முன்ன, 30 வருஷம் கழிச்சு அதே 100 நாள் என்ன செஞ்சார், அதை சரி செஞ்சிருவார். நான் பழி வாங்கினான்னு சொல்லலை, சரி செஞ்சிருவார். நீங்கள் பரமசிவம் கழுத்து மேலே இருந்துட்டு பேசுகிற மாதிரி பேசாதீங்க. நீங்கள் இறங்கி வரும்போது பாகிஸ்தானை இல்லாமல் ஆக்கிடுவார் மோடிஜி. கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறீங்க. இந்த ஒப்பந்தங்கள் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்போது அப்புறம் அது என்ன செஞ்சிடும், ஒப்பந்தம் ரத்தாயிடும் அல்லது காலாவதி ஆகிடும், மறுபடியும் ஒப்பந்தம் போடாமல் போயிடுவீங்க. நல்ல ஒப்பந்தமாக கெட்ட ஒப்பந்தமாங்கிறது ரெண்டாவது. நீங்கள் அந்த மாதிரி ஏறி உட்காந்துட்டு பேசுற மாதிரி பேசாதீங்க. நீங்கள் இறங்கி வரும்போது உங்களை சொல்லி முடிச்சிடுவாங்க.
எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi அவர்கள் வந்துட்டு கொலம்பியா போயிருந்த போது அங்க பல்கலைக்கழகத்துல பேசியது வந்துட்டு சர்ச்சையா ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்திய ஜனநாயகத்தின் மீது அனைத்து தரப்புல இருந்து ஒரு தாக்குதல் நடந்து வந்துட்டு இருக்கு, இதை சமாளிக்கிறதே ஒரு பெரிய சவாலா இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படி என்ன தாக்குதல் சார் இந்தியா சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு?
அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம நாட்டை தாழ்த்தி பேசுவதே ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு. என்ன நம்ம போயிருக்கிறது வேற நாட்டுக்கு, அங்கே போய் நம்முடைய நாட்டை உயர்த்தி பேசணுமா தாழ்த்தி பேசணுமா? நம்முடைய மோடிஜியும் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. போனால் அங்கே தமிழை உயர்த்தி பேசியிருக்காரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற தமிழ் கணியன் பூங்குன்றனார் அந்த இலக்கியத்தை எடுத்து பேசி தமிழ் என்ன செஞ்சிருக்காரு, உயர்த்தி திருக்குறளை பேசியிருக்காரு. உயர்த்தி பேச பழகுங்க rahulgandhi அவர்களே. நீங்கள் அரசியல்வாதி, இளம் தலைவராக இருக்கிறீங்க, எதிர்கட்சி தலைவராக வேறு இருக்கீங்க, மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கீங்க. இந்தியாவில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் வெளிநாட்டில் பேசுகிறீங்களே. இதுக்கு முன்ன ஒரு நடந்த சம்பவத்தை நான் ஞாபகப்படுத்துறேன் பாருங்க. ஒரு 8 வருஷம் முன்ன ஜமால் கசோகி அப்படின்னு சொல்லி ஒரு வாஷிங்டன் நியூஸ் உடைய பத்திரிகையாளர், அவர் சவுதி அரேபியாவை பூர்வீகமாக கொண்டவர். சவுதி அரேபியாவில் இருந்துக்கிட்டு நம்ம சல்மான் பின் முகமதுடைய இன்னொரு பக்கம் மறுபக்கத்தை பத்திரிகையில் எழுதிட்டு இருந்தார். அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்த உடனே சவுதி அரேபியாவிலேருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் போய் என்ன செஞ்சிட்டாரு, வாஷிங்டன் நியூஸ் பத்திரிகையில் சேர்ந்து அது அவருடைய அந்தரங்கங்களை எழுதிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு தேவை ஏற்பட்டுச்சு, விவாகரத்து செஞ்சு ஒரு திருமணம் பண்ணணுன்ற தேவை ஏற்படும் போது அந்த விவாகரத்து வாங்கிறதுக்காண்டி அவர் என்ன செய்கிறார், விசா கேட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா தூதரகம், அமெரிக்கா வாஷிங்டனில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா தூதரகத்துக்கு தன்னுடைய இப்போ புதுசாக கல்யாணம் பண்ண போகிற அந்த பொண்ணை கூட்டுக்கிட்டு விவாகரத்துக்கு நான் விசா வாங்கணும், எங்கள் சவுதி அரேபியாவுக்கு விசா வாங்கணும், விசா கேட்டு சவுதி அரேபியா தூதரத்துக்குள்ளே நுழையிறாரு. வீடியோலாம் இருக்குது. உள்ளே போகிறாரு, போகிறது வீடியோ இருக்குது. அந்த அம்மா உட்காந்துருக்கு. காலைல 10 மணிக்கு போனவங்க வரவே இல்லை. 6 சூட்கேஸ் கொண்டுட்டு ஒரு கும்பல் போகுது, 6 சூட்கேஸ் கொண்டுட்டு. அப்புறமா அது புலன் விசாரணை பண்ணி பார்த்து கடைசியில் விஷயம் என்ன தெரியுமா வந்துருச்சு, அந்த சவுதி அரேபியா தூதரத்துக்குள்ளே வச்சு அவரை துண்டு துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் வச்சு சவுதி அரேபியாவுக்கு கொண்டு போயிட்டான். அங்கே ஜனநாயகம் இருக்குதா இல்லை இங்கே ஜனநாயகம் இருக்குதா? என்னங்க மோடிஜியை வந்து விமர்சனம் பண்ணுறவங்களுக்கும் என்ன செய்தாங்க, அவங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது, அவங்களுக்கும் கருத்து சுதந்திரம் வழங்கப்படுது. ஜனநாயகம் இல்லைங்கிறீங்களே, நீங்களே என்ன செய்யுங்க, பார்லிமெண்ட்டில் போராடுறீங்க, உங்களுக்கும் ஜனநாயக வழியில் என்ன செய்யப்படுதுன்னா அனுமதி கொடுக்கப்படுது, போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்படுது, விவசாயிகள் போராட்டம் அனுமதி கொடுக்கப்படுது. ஜனநாயகம் அருமையாக இருக்கக்கூடிய நாடு. நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம நாட்டை உயர்த்தி பேச பழகுங்க, தாழ்த்தி பேச பழகாதீங்க.
கத்தார்ல மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்துட்டு யூபிஐ பண பரிவர்த்தனை சேவை தொடங்கி வச்சிருக்காரு. இதனால இந்தியாவுக்கு என்ன பயன் சார்?
இது மிகப்பெரிய மைல்கல்லுன்னு நான் பார்க்குறேன். அதாவது யூரோன்னு ஒரு நாணயம் வந்து உலகளவில் அங்கே பிரிட்டனில் போயிட்டுருக்கு, அந்த ஐரோப்பாவில் யூரோ நாணயம் போயிட்டுருக்கு. அப்புறம் உலக அளவில் வந்து டாலர் என்ன செஞ்சுட்டு இருக்கு, போயிட்டுருக்கு. இப்போ யூபிஐ பண பரிவர்த்தனையை கத்தார் தலைநகரம் டோகால நேற்று வந்து நம்முடைய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. நம்முடைய கரன்சி உலக அளவில் என்ன செய்யுது, அது புழங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துது. நாம் சர்வதேச நிலையில என்ன செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம், வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுது. நம்முடைய நாட்டுடைய பெருமையை இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போய் நம்முடைய மோடிஜி வைப்பாருன்னு சொன்னது இது ஒரு பெரிய மைல்கல். நம்முடைய பண பரிவர்த்தனை உலக அளவில் நடந்துட்டு இருக்கு. இதை ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. இதில்.